அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மென்மையான கனிவான தன்மைகளை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றது என்கின்ற ஒரு வரலாற்று குறிப்பையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா சொல்வான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹுடைய ரஹ்மத்தின் காரணமாக நீங்கள் அவர்களிடம் மென்மையாக கனிவாக நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்பி, நீங்கள் சொல்லில் கடுகடுப்பானவர்களாகவும் கடின சித்தமுடையவர்களாகவும் இருந்திருப்பீர் இருந்திருப்பீர்களேயானால் லன்ஃபல்லு மின் ஹவுலிக், அவர்கள் உங்கள் சமூகத்தை விட்டும் ஓடியிருப்பார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக ஒரு சமுதாயத்தை வழிநடத்த மென்மையான கனிவான அந்த தன்மைகள் ஒரு மனிதரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு அத்தகைய தன்மை மிக்கவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அமைய பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறத சொல்லி, கடின சித்தமுடையவர்களாக சொல்லில் கடுகடுப்பானவர்களாக இருந்திருந்தால் அந்த சமூகம் என்ன செய்யும், உங்களை விட்டும் ஓடி இருப்பார்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக ஒரு மனிதருடைய நல்ல தன்மை, நற்குணம், மென்மையான தன்மை, சொல்லில் நளினம், இவைதான் ஒரு மனிதரை உயர்வடைய செய்கிறது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அந்த சமூகம் வளர்வதற்கும் வழிபடுவதற்கும் காரணமாகவும் அந்த தன்மைகள் இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம்.
அந்த தன்மைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வின் மூலமாக, வழிமுறையின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. என்னென்ன நளினமான தன்மைகளோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்ய முடிகின்றது, அறிய முடிகின்றது. ஏனென்றால் சில நேரம், சில சமயம் நம்முடைய சில வார்த்தைகளால், சொல்லின் கடுகடுப்பால், கடின சித்தமுடையவர்களாக இருப்பதனால் குடும்பத்தில், உறவுகளில், நண்பர்களில், சமூகங்களில் சில பிளவுகள், சில குரோதங்கள், சில தவறான முடிவுகள் நடப்பதை நாம் அன்றாட நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆனால் இதற்கு நேர் மாற்றமான சிறந்த நடைமுறை, மென்மைத்தன்மை, நற்குணத்தோடு வாழ்ந்தவர்கள்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பதை நாம் என்ன செய்ய முடிகின்றது, காண முடிகின்றது. ஏனென்றால் அவர்களின் இந்த நற்பண்புகள்தான் உலக மக்களையே திரும்பி பார்க்க செய்துள்ளது என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அகில உலகமே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய வாழ்க்கையை தான் முன்னுதாரணமாக எச்சமூகமாக இருந்தாலும் எல்லாரும் என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக, அவர்களுடைய பண்புகளை சிறந்த பண்புகளாக நமக்கு முன்னுதாரணமாக காட்டுகின்றார்கள் அன்பானவர்களே. அந்த வகையில தம்மை சபித்தோருக்கும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீர்திருத்தம், உபதேசம் எவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் சீர்திருத்தம் பெற வேண்டுமேயானால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை தான் அழகிய முன்வாது முன் உதாரணமாக அந்த மனிதனுக்கு அமையப்பெறுகின்றது. அந்த வகையில ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, அன்ன ஆயிஷத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஜௌஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மனைவியான அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் கூறினார்கள், காலத் தஹல ரஹத்தும் மினல் யஹூதி அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூதர்கள்ல ஒரு குழுவினர்கள் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஃபகாலு அஸ்ஸாமு அலைக்கும், அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அஸ்ஸாமு அலைக்கும், உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் என்று சற்றே மாற்றி சலாம் கூறக்கூடியவங்களாக என்ன செஞ்சாங்க அந்த யூதர்கள் இருந்தாங்க. ஆரம்பத்திலிருந்தே அந்த யூதர்களுடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் மக்களை வந்து வழிகெடுக்கணும், மக்களை எப்படியெல்லாம் வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிற குரோத தன்மையோடு வாழ்ந்தவர்கள் தான் அன்று முதல் இன்று வரை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். யூதர்களுடைய அந்த அனாச்சாரங்கள், யூதர்களுடைய அந்த தீய செயல்கள் இன்று வரை, அன்று முதல் இன்று வரை என்ன செய்கின்றது, அவர்களிடத்தில் அந்த குரோத தன்மையோடு இருக்கின்ற. அதனால தான் அவங்க வளர்ச்சி அடைய முடியாம வீழ்த்தப்படுகின்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், அன்றாட நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க அப்படிங்கிறத அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. உடனே ஃபகா காலத்து ஆயிஷத்து ஃபஃஹிம்துஹா, நான் அதை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், விளங்கிக்கிட்டேன். அதாவது அவர்கள் கூறியதை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், புரிந்து கொண்டு நான் சொன்னேன். ஃபகுல்து வஅலைக்குமுஸ்ஸாமு வல்லைனத்து, அவர்களுக்கு அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் புரிந்து கொண்டு அவர்களுக்கு நான் திரும்ப நான் சொன்னேன், வஅலைக்குமுஸ்ஸாமு வல்லைனத்து, அவ்வாறே உங்களின் மீதும் மரணமும் சாபமும் உண்டாகட்டும் என்று நான் என்ன செஞ்சேன், கூறினேன். காலத்து அன்னை ஆயிஷா அம்மையா அவங்க சொல்றாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ்லன் யா ஆயிஷா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்துல யா ஆயிஷா நிதானம், என்ன இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க, அவங்கள பார்த்து கொஞ்சம் நிதானமா இருங்க, நளினமா இருங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அடுத்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புர் ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது எல்லா விஷயங்களிலும் நளினத்தை கையாளுவதையே அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. அதாவது ஒரு மனிதனிடத்துல நல்ல தன்மைகள், நளினமான பேச்சுகள், நளினமான தன்மைகளை கையாளுவதையே அல்லாஹ் என்ன செய்யறான், விரும்புகிறான். அதனால கடினமான வார்த்தைகளை நீங்க என்ன செய்யாதீங்க, சொல்லாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல சொன்னாங்க. ஃபகுல்து, திரும்ப நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் வலம் தஸ்ம மா காலு, யார சொல்லலா, அவர்கள் சொன்னதை நீங்கள் கேட்கவில்லையா, அவங்க சொன்னதை நீங்க கவனிக்கலையா, கேட்கலையா என்று நான் என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் கேட்டேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க திரும்ப, கத் குல்து வ அலைக்கும், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் தான் வ அலைக்கும் அவ்வாறே உங்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டேனே, அதை நீ கவனிக்கவில்லையா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்களிடத்துல சொன்ன அந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் சபிக்கின்றாரேயானால் திரும்ப அதே வார்த்தைகளை கொண்டு நாம் சபித்து விடாமல் நளினமான வார்த்தைகளை கொண்டு சீர்திருத்தம் செய்ய வேண்டும். அதுதான் மனிதர்களுக்கு மத்தியில நேர்வழியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக ஒரு மனிதர் செய்யக்கூடிய அந்த தீய செயல்கள், தீய சொற்கள், தீய நடைமுறைகளை சீர்திருத்தம் செய்வது அந்த மென்மையான, கனிவான, நளினமான அந்த வார்த்தைகளின் மூலமாகத்தான் சீர்திருத்தம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையின் மூலமாகவும் வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீன் சொன்னதற்கு இணங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை அமைய பெற்றிருக்கின்றது. அதுபோன்று நமக்கு இதுல உள்ள படிப்பினை என்ன, நாமும் நளினமான வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாகவும் மென்மையான முறையில் நடக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கி கொண்டால் நம்மின் மூலம் பல ஈடேற்றங்கள், பல நேர்வழிகள் பிற மக்களுக்கு கிடைக்க பெறும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டப்படுகின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல தன்மைகளோடு நற்குணத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.